Friends, நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இங்க மழை பெய்யுது. ஸோ ஃபைனல் பார்ட் போட்டே ஆகணும் இல்லையா, அதனாலதான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் ட்ரூத்ல பாத்தீங்கன்னா லூனா எழுதிட்டு இருக்கா. அதாவது ஸ்டேட்ஸுக்கு இவ போகவே தேவையில்லை, ஏன்னா எனக்கு பிடிச்ச சியோம் இங்க வரப்போறாங்க கொரியாவுக்குன்னு சந்தோஷமா இருக்கா. அதாவது இது எப்போன்னா கரெக்டா சியோம் வர்றாங்க இல்லையா கொரியாவுக்கு, அந்த டைம்ல எழுதியிருப்பாளாட்டிருக்கு. அதுக்கடுத்து இவ சும்மா இல்ல, பாத்துட்டே இருக்கா. அப்படியே சியோம் இருக்க இடத்துக்கு போறா இல்லையா. போகும்போது ஒரு டைம் நடக்கும்ல, கான்சர்ட் முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா கிம்மும் அந்த ஏஜினும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் இல்லையா, ஏஜின் வண்டி ஓட்டிட்டு வந்திருப்பா. அதே மாதிரி இந்த சைடு சியோம் போயிருப்பாங்க, ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அதுக்குமே காரணம் லூனா தான், அவதான் ஏதோ பண்ணிருக்கா. சரின்ட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிருப்பாங்க சியோம. அந்த சமயத்துல கூட அப்பாவும் உங்களை பேசிக்கும் போது அந்த ரெமிங்டோன் சிண்ட்ரோம் பத்தி பேசியிருப்பாங்க. அப்ப என்ன நடக்கும்னா அது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு தான் இவங்க மச்சாங்காரங்கிட்ட சொல்லிட்டு ஸ்கூட்டர் லெமன் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா, அது அவங்களுடைய திங்ஸ்ல எல்லாம் கலக்குறதுக்காக. இதுல ultimate I need this mom வந்து போன்ல மிரட்டிட்டு இருப்பாங்க சியோமா. அவங்க போதையில அந்த இடத்துல உட்காந்துருவாங்க போல. அதனாலதான் இவன் அந்த இடத்துக்கு போயிட்டு வேகமா அவனை வந்து ஸ்கூட்டர் லெமனை வச்சு கழுத்துல ஏத்திட்டு ஏதாவது பண்ணலான்னு பாத்திருப்பா. அவன் கத்தி எடுத்து ஃபைட் பண்ணும்போது அவ கையில கீறல் விழுந்திருக்கும். இவ தண்ணிக்குள்ள அவனை தள்ளி விட்டு அவன் இறந்து போயிருப்பான். இவளை பொறுத்த வரைக்கும் சியோம காப்பாத்துனதா நினைச்சிட்டு இருக்கா. இந்த இடத்துல போன் எல்லாம் விட்டுட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுறா. அடுத்து ஏதோ ஒரு பெர்ஃபியூம் பாட்டில், அதுல என்ன பண்ணிட்டு இருப்பான்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூட்டர் லெமனை இன்ஜெக்ட் பண்றதுக்காக கையில எல்லாம் க்ளோஸ் போட்டுட்டு பயங்கர சைக்கோ பாத்து மாதிரிகளான வேலைகள்லாம் பாத்துட்டு இருக்கா. இது மட்டுமான்னு கேட்டா கிடையாதுங்க. அடுத்து முக்கியமான விஷயம், உங்க பொண்டாட்டி சம்பந்தமான டிவோர்ஸ் மேட்டர் எனக்கு தெரியும், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவர் கழுத்துலயே சொருகி விட்டு அந்த மனுஷனும் தவந்துகிட்டு யாரு நீன்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் மங்கள அந்த மூஞ்சி தெரியுது. பேண்ட்டை புடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவர் கை நடுங்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் போட்டு காட்டினதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது சியோமுக்கு, அந்த பார்மசி பேர் என்ன சொன்னேன்னு அந்த லோகோவை பார்த்த உடனே இது ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல பார்த்தோம் என்னன்னு லூனா வீட்டுல இருக்க அந்த லோகோ ஞாபகம் வருது. அவ கையில இருக்க காயம், இது எல்லாமே சியோமுக்கு ஏதோ ஒரு விதத்துல கனெக்டிவிட்டியை உருவாக்குது. அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. அப்படிதான் போயிட்டு ஆபீஸ் ரூம்ல எதையோ தேடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குட்டி செடிகள் இருக்கு, அதுல ஒரு தலை தொங்கின செடி இருக்கும். அந்த செடிக்குள்ள ஏதாவது இருக்குமான்னு பாக்கும்போது அதுக்குள்ளதான் அந்த ஸ்கூட் எலிமெண்ட் இருக்கும் இல்லையா, அது கிடைச்சிருக்கும். அப்ப இது எல்லாமே பிளான்டா நடந்த விஷயம் தானே புரிஞ்சுக்கிறாங்க. சிஇஓவும் செக்ரட்டரி வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது லூனா எங்க இருக்கா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. லூனாவா, என்ன ஆச்சு எது கேக்குறீங்கன்னு போது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. இல்ல ஏற்கனவே வந்து அந்த டேங்கோ பையனும் கேட்டுட்டு போனானும் போது அவன் எதுக்கு கேட்டானும் போது திருப்பி திருப்பி இவங்க இதுக்குள்ளேயே ஆர்குமெண்டா இருக்கனால இப்ப டேங்கோவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா எடுக்கவே இல்ல. லூனா தான் அவன் மண்டையை உடச்சு மண்ணக்கவ வச்சுட்டாலே இந்த இடத்த விட்டு வேற போறா. டேங்கோ பொண்ணு காசுப்பட்டு மண்டை சதறி கிடக்குறான். அவன் கையில வேற போன் ரிங் ஆயிட்டே இருக்கு. இப்ப சிஐடி வேற யோசிச்சுட்டு இருக்காரு, யாரா இருக்கும் இந்த கிரைம்க்கெல்லாம் காரணம்னு போது அவர் போன் பண்ணி சொல்றாங்க அந்த மாதிரி லூனா தான் காரணம்னு சொல்லிட்டு. லூனா வீட்டுக்கு போயிட்டு ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. காலிங் பெல் போயிட்டே இருக்கு, யாருமே எடுக்கவே இல்ல. ஆனா போன் ரிங் ஆகுற சவுண்ட் ஏதோ டேங்கோவுக்கு உங்க கால் அடிக்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்பதான் புரிய வருது சியோமுக்கு, உள்ள போன் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு அவர் செவுரேறி குதிச்சு நம்ம ஊர்ல படங்கள்ல மாதிரி ஹீரோ மாதிரி உள்ள கதவு கண்ணாடி எல்லாம் உடச்சிட்டு போக பாக்குறாரு. போலீஸ் ட்ரூப் எல்லாருமே உள்ள வராங்க. உள்ள அந்த பையன் இருக்கான்னு சொன்னோடனே எல்லாருமே கதவை உடச்சிட்டு போறாங்க.
உள்ள போயிட்டு டேங்கோ எங்க இருப்பான்னு தேடினா அவன் மண்டை உடைஞ்சு கிடக்குறான். இதெல்லாம் யோ பார்க்க கூடாது, நீங்க வராதீங்க சார் வராதீங்க சார்னு சொன்னாலும் யோவால தாங்கிக்கவே முடியல. அவர் அப்படியே பாத்துட்டாரு. அவராலையும் ஒரு மாதிரி ஆயிருது. ஏன்னா புள்ள மாதிரி அவர் வளர்த்திருப்பாரு. இன்னொரு பக்கம் சியோமும் பார்த்து அதிர்ச்சியாக ரெண்டு பேருமே உட்கார்ந்துருக்காங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா யோக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிக்க ஒண்ணும் இல்ல சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஆறுதலா இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்றதை தாண்டி அந்த பொண்ணு ஒரு சைக்கோ பாத்துன்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. Full and full forensic team வருது, எல்லாத்தையுமே போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே குரூப் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் புரிய வருது, லூனா எவ்வளவு பெரிய கல்பிரிட்டா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் தனியா கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டே இருக்கு. டீம் மெம்பர்ஸ்ல இருந்து ஒவ்வொருத்தருமே பாத்துட்டு இருக்காங்க. லூனா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தீவிர சிகிச்சை பிரிவுலதான் பயங்கரமா டேங்கோவுக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. அம்மா அப்பா இந்த மாதிரி ஐசியூல இருக்கும்போது கூட இருக்கணும் இல்லையா, ஆனா அம்மா அப்பா இல்லன்றனால நான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் அவனை பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிளா தெரியற சியோம் கணுக்கியோ. ஏன்னா அந்த மனுஷன் வந்து வளர்த்த பையன், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இவருக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் சிஐடி ஆபீசர் என்ன பண்றாங்கன்னா லூனாவோட அக்கா கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க என்ன கேட்டாலுமே இந்த பொண்ணு தெரியல தெரியலங்கிறா. நீ கட்டிக்க போற பையன் தான் வந்து இந்த ஸ்கூட்டர் லெமன் வாங்கி உங்க தங்கச்சி கொடுத்துருக்கான், அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது தப்பான உறவு இருந்திருக்கா, எதுக்காக அவ இவங்க கிட்ட இதெல்லாம் கேட்கணும், ஏதாவது தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்க கேட்க அந்த பொண்ணு எதுவும் தெரியல எதுவும் தெரியலன்னு இருக்கா. அவ கையெல்லாம் நடுங்கிக்கிட்டே இருக்கு, பதட்டமாவே இருக்க, கண்டிப்பா தெரிஞ்சா சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. கிரைம் சீன் ஏரியாவுக்கு வந்து இப்ப சியோம் என்ன பண்றாங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆபீசர் இருக்காரு, ஃபுல்லா போலீஸா இருக்கனால அந்த இடத்த ஃபுல்லா டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. இப்படியே இருக்கனால அப்ப என்ன நடக்குதுன்னா லூனாவோட சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே தனியா கூப்பிட்டுட்டு, என் தங்கச்சி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த இன்சிடென்ட்ஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பா சம்பந்தமா இருக்கும், ஏன்னா அவகிட்ட இருந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க, அவ உங்க மேல ரொம்ப அப்சஸா இருப்பா, எங்க ரெண்டு பேரையும் தத்தெடுத்து தான் வளர்த்தாங்க, அம்மா ரொம்ப வருஷமா இருப்பாங்க, உங்களுக்கு வெளியில ஊர் சுத்துறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அந்த சமயத்துல அவங்களுக்கு சுகர் வந்துருச்சு, லூனா தான் ஃபுல்லா பாத்துக்கிட்டா, அவங்கள கேர் பண்ணிக்கிறதுல இருந்து அவங்களுக்கு மருந்து கொடுக்கறது, பெட் பேன் வைக்கிறதுல இருந்து எல்லாமே பாத்துக்குவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்போ ஒரு நாள் அம்மாவுக்கான அந்த நோட்ஸ் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நோட்ஸ் எல்லாமே தப்பு தப்பா இருக்கு, நோட்டிங்ஸ் அது எல்லாமே தப்பா இருக்கிறத பார்த்துட்டு அவகிட்ட நான் கேட்டேன். அவ என்ன சொல்லியிருப்பான்னா, இல்லக்கா நீ தப்பா பாத்துட்டேன், நான் கரெக்டா தான் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு மழுப்பிட்டேன், நான் அதை நம்பிட்டு விட்டுட்டேன். அம்மாவுக்கு சுகர் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவங்க இறந்துட்டாங்க. இப்ப ரியலைஸ் ஆகுது அவ வேணும்னு தான் அதை பண்ணிருக்கா. ஏன்னா சுகர் கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கு அப்புறமா அம்மா வந்து வெளியூர் பயணத்துக்கு போறதா இருந்தாங்க. இவ என்ன நினைச்சிட்டானா, அம்மா வந்து தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சுகர் ஊசியை வந்து அதிக அதிகமா போட்டு சீக்கிரமே அவங்களை இறந்து போக வச்சுட்டா. அவளோட அப்சஷன் இப்படிதான் இருக்கும். அதே மாதிரிதான் உங்களை பாத்துக்கிட்டே இருப்பா. நீங்க ஸ்டேட்ஸ்ல இருக்க சமயத்துல எல்லாம் உங்களுக்காகவே அவ ஸ்டேட்ஸ்ல படிக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கி இருந்தா, நிறைய விஷயங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா. இவளா சியோமுக்கு தூக்கமே வரல, ஒரே பதட்டமா இருக்கு. லூனா பேசினது எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. நாங்க அடாப்டட் சில்ட்ரன்ஸ், எனக்கு ஃபேமிலி இல்ல, நீங்க தான் என் உலகம், நீங்க தான் என் உயிருன்னு சொன்ன உடனே ஒரு யோசனை வருது சியோமுக்கு. டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே கால் பண்ணி வர சொல்றா. எல்லாருமே ஹேம்பிளுக்கு வந்துடுறாங்க. வரது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருக்குமே தெரியும் லூனா வந்து இந்த மாதிரி புடிச்சு நம்ம உள்ள போடணும், அவளை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, அவளை பிடிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா நம்ம வந்து ஒரு கான்செப்டை உருவாக்கணும். பீப்புள் இல்லாம நாம என்ன பண்ணணும்னா போலீஸ் அதிகாரிகளை சுத்தி வச்சிருக்க மாதிரி ஃபேக்கா ஒரு கான்செப்டை உருவாக்கி அவளை பிடிக்கணும்னு சொல்ல, இது டீம் மெம்பர்ஸ் யாராலையுமே ஏத்துக்க முடியல, இது நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ எதுக்காக இதெல்லாம் நான் பண்றேன்னா, கண்டிப்பா அவளுக்கு இந்த ஹேம்பிளும் பிடிக்கும், நானும் தேவைப்படுவேன், அதனால கண்டிப்பா அவ வருவா, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்ல. இத பத்தி தான் அந்த சிஐடி ஆபீசர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா படிச்சு பாருங்க, லூனாவோட டைரியில அந்த பொண்ணு எவ்வளவு அப்சஸ்டா இருக்கான்னு தெரியுது, இதனாலதான் அவ இவ்வளவு விஷயமும் பண்ணிருக்கா, இப்படி இருக்குது பெரிய சைக்கோபாத் டேஞ்சரஸான விஷயம்னு சிஐடி ஆபீசர்ஸ் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஹேம்பிள் மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா வரிசையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எங்களால முடியாதுங்க, நீங்க பண்றது தப்பு, எங்களுக்கு உயிர் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லும் போது ஒரு சிலர் வர்றதுக்கு கை தூக்கி இருக்காங்க. அப்ப ஏஜனும் கை தூக்குறா. ஏஜென்ட் கை தூக்குறத வந்து சியோமால ஏத்துக்கவே முடியல. தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. இங்க பாரு ஏஜென்ட், மொதல் விஷயம் புரிஞ்சுக்கோ, அவ உன் மேல ரொம்ப கோவமா இருக்கா என்னால, இதுக்கு நானும் பொறுப்பேத்துக்கணும், நீ கண்டிப்பா இருக்க கூடாது இந்த இடத்துல, ஏன்னா நீ பிரெக்னண்டா இருக்க, உனக்கு இது டேஞ்சரஸ்னு சொல்லும் போது இதனாலதான் நான் உனக்காக வரேன், இப்ப உன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சாலுமே நீ எனக்காக அதெல்லாம் பண்றல்ல, இந்த விஷயத்த நான் என்னன்னு சொல்ல, தயவு செஞ்சு நானும் வரேன், ஏன்னா இதுதான் என்னோட கடைசி ஹேம்பிள், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கனடால இருக்காங்க, இந்த குழந்தைய வச்சுட்டு நான் இந்த ஊர்ல இருக்கிறது நியாயமே இல்லை, நான் கிளம்பி போக போறேன், அதனாலதான் நான் சொல்றேன் உனக்காக நான் இதை பண்றேன் அப்படின்ட்டு நடந்து போவாங்க. நடந்து போகும்போது சாரி ஃபார் எவ்ரி திங் அப்படின்ட்டு ஏஜென்ட் கடந்து போவா. சியோமுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுல யோ என்னன்னா பெத்த புள்ள மாதிரி டாங்கோவை பாத்துக்கிட்டே இருக்க, அவன் முழிப்பு லைட்டா தட்டி வருது. அவன் முழிச்சிட்டு என்ன தெரியுமா கேக்குறான், கடுப்பு வர மாதிரி, அவ நல்லா இருக்காளா, லூனா நல்லா இருக்காளா, லூனாக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டீங்களான்னு இருக்கான். டேய் முதல்ல நீ எந்திரிச்சு வரத பாருறான்னு யோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே டாங்கோ மண்டையில கொட்டணும் போல இருக்கு. யோக்கு மனசு வேதனையா இருக்கு, இவனும் லவ்ல விழுந்துட்டானா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே போன் எடுக்கிறாரு. போன்ல என்னன்னா சியோம் இருக்காங்களா, அவங்க கான்சர்ட் பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்டா இப்பெல்லாம் பண்றீங்க, என்னைய வச்சு ஏன்டா அப்படி நகட்டி நகட்டி உருட்டி உருட்டி விளையாடுறீங்கன்ற மாதிரி டென்ஷனா ஆயிட்டு இருக்கு. கோவம் வருது யோவுக்கு. அவர் வேக வேகமா கிளம்பி சியோம் கிட்ட போறாரு. நான் கேட்டது தப்பு தானே, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்பாரு. அவங்க புக்கு படிச்சுட்டே இருப்பாங்க. நீ புக்கு படிச்சதெல்லாம் போதும், உண்மையை சொல்லு, எதுக்காக மறுபடியும் இந்த மாதிரி கான்சர்ட் அப்படின்னு போது அவளை பிடிக்கிறதுக்கு வேற வழியே இல்ல, அவனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சோ நான் கண்டிப்பா அதெல்லாம் பண்ணுவேன்னு சியோம் சொல்லுவாங்க. நான் உன்னை பண்ண விட மாட்டேன், ஏன்னா சேர்மனோட ஆர்டர் இதுன்னும் போது உன்னால என்ன தடுக்க முடியாதுன்னு வாங்க. இப்படி பேசியே ஏமாத்துங்கடி அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இப்ப சியோமுடைய கான்சர்ட் இருக்கு இல்லையா, அவங்க பேசின இன்டர்வியூ அவங்களுடைய டாக்குமெண்ட்ரிய போட்டு லூனா பாத்துக்கிட்டே இருக்கா. அவ இப்ப எங்க தங்கியிருக்கான்லாம் தெரியல. அப்படியே சைக்கோ பாத்து மாதிரியே அவங்கள கவனிச்சிட்டு இருக்கு. அவங்க மேல இருக்க அப்சஷன் இவளுக்கு அதிகமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஊரை விட்டு போலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அப்பதான் மச்சாங்காரனுக்கு ஏதோ போன் பண்ணிட்டு இருக்கும் போது மச்சாங்காரன் அப்படியே டொக்கா தூக்கிட்டாங்க, வேற வழியே இல்ல. இன்னொரு பக்கம் போலீஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிரைம் எல்லாம் நம்ம பார்த்ததே இல்ல, அப்சஷனுக்காக எவனாவது கொலை பண்ணுவானா, இந்த கேஸ் பெருசா போகுமோன்னு சிஐடி டீம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சியோம காட்டுறாங்க. அவங்க தனியா நடந்து போயிட்டு இருக்கும் போது அசிஸ்டன்ட் கண்டக்டர் இருக்கார்ல, நிப்பாட்டி பேசுறாங்க. அதாவது நீங்க இதோட குவிட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்குமா அப்படின்னு வாங்க. இல்ல சார் எனக்கு புரியலன்னு போது, உங்களுக்கு நடந்த எல்லா கஷ்டத்தையும் நான் கேட்டேன், கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு நான் துணையா இருக்கேன், இந்த வாட்டி நான் வந்து அந்த கண்டக்டரா இருக்கேன், நீங்க வந்து அந்த பெரிய வயலின் அந்த வாசிக்கிற ப்ராசஸ் எல்லாம் பாத்துக்கோங்கன்னு போது இது டேஞ்சரஸ் சார் வேணாம் அப்படின்னு போது அவர் சொல்லுவாரு, ஹாம்பிளே ஃபேமிலி தாமா, கண்டிப்பா நான் உங்களுக்கு துணையா இருக்கேன், எனக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிராக்டிஸ் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. வயலின் சூப்பரா சியோம் வாசிச்சுட்டு இருக்காங்க. கண்டக்டர் வந்து குச்சியை வச்சு எப்பயும் போல ஆட்டு ஆட்டு இதா ரிரி பரிரி ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டே இருக்கு.
ஆக்சுவலா கான்சர்ட்டுக்கான நாளும் வருது. லூனாவை பிடிக்கிறதுக்காக மஃப்டியில நிறைய போலீஸ் போட்டு வச்சிருக்காங்க. பப்ளிக் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் வருமேன்றதுக்காக தான் இந்த சேசிங்காக போலீஸ் இருக்காங்க. ப்ராப்பரா இந்த டீம் எல்லாம் எதுக்காக அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, இதுதான் சியோமுடைய கடைசி, அதனால எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. சொல்லப்போனா யோ வந்து குட் லக் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சியோமுக்கு நிறைய ப்ரெஷர் இருந்தாலும் இதுக்கப்புறமா அவங்க இந்த ஹேம்பிள் எதுவுமே பண்ண போறது இல்லைன்றனால மனசு திடப்படுத்திக்கிட்டு போறாங்க. அவங்க மேடைக்கு போன உடனே டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் எந்திரிச்சு நிக்க பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிட்டு அவங்களுடைய அந்த வாசிக்கக்கூடிய செய்கைகளை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரோட கண்ணுலயும் ஒரு மரண பீதி தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அது எனக்கும் இருக்குன்ற மாதிரி சியோம் என்ன பண்றாங்கன்னா வாசிக்க விடுறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ப்ராப்பரா வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கை, சைகைகள், கண்ணு எல்லாம் எங்கெங்கயோ போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே மச்சாங்காரன் பாத்துட்டு இருக்காரு. பரவாயில்ல சியோம் கிரேட் இல்லன்னும் போது பக்கத்துல இருக்க தங்கச்சி ஆமா ஆமா not bad அப்படின்னுவாங்க. இப்படி எல்லாம் பண்ணா டிஆர்பி எகிரிடும்ல, அப்புறம் எகிராதா பின்ன அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே மறுபடியும் உனக்கு யோ மேல இன்ட்ரெஸ்ட் வருமானு அண்ணங்காரன் கேட்க, இல்ல இல்ல நான் என் ஒர்க்க பாக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கச்சிக்காரி சொல்றா. ஓ அப்படியா, எவ்வளவு நாளுக்கு நானும் பாக்குறேன், இல்ல இல்ல இனிமே நான் அப்படிதான் இருக்க போறேன், வேலையை பாரு அப்படின்னு திருந்திட்டாங்க போல ரெண்டு பேருமே. இங்க பயங்கரமா சியோம் வாசிச்சு முடிச்சுட்டு எல்லாருக்கும் அந்த கரகோஷம் எழுப்புற மொமெண்ட் வருது. நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ப்ராப்பரா வாசிச்சு முடிச்சாச்சு. இப்ப சியோம் என்ன பண்றாங்கன்னா ரூமுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. அண்ட் எப்படியாவது லூனா வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. ட்ரெஸ் சேஞ்சிங் மொமெண்ட்லாம் நடக்க போகுது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா கண்டக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வர இப்ப சியோம் என்ன பண்ண போறாங்கன்னா மறுபடியும் வாசிக்க போறாங்க. பட் இவங்க வந்து இப்ப வயலின் அசிஸ்டன்ட் கண்டக்டர் கண்டக்டரா மாறுறாங்க. அது மட்டும் இல்லாம சியோம் இப்ப வயலின் வாசிக்க போறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய வயலினை மேடையில வாசிக்க போறாங்க. ஏன்னா வயலின் வாசிக்கிறதே நிப்பாட்டி வச்சிருந்தவங்க இப்ப ப்ராப்பரா வாசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த மேடையே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. வயலின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க வாசிக்க வாசிக்க என்ன நடக்குதுன்னா மிஸ்மரைஸ் ஆன மாதிரி பீப்புள் பாத்துட்டு இருக்கும் போதே லூனாவும் வரா. அவளும் சேர்ந்து வாசிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டா. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, யாருமே அவளை தடுக்கவே இல்லை. அதே மாதிரிதான் டீம் மெம்பர்ஸும் அவங்களுடைய வேலைகளை தான் பாத்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. லூனாவோட இமேஜினேஷன் வந்து வேற மாதிரி போகுது. அவளுக்கு என்ன ஆசைன்னா எப்படியாவது ஒரு வாட்டியாவது சியோமோட சேர்ந்து வயலின் வாசிச்சிடணும்னு. அவளோட அப்சஷனே இந்த வயலினால தானே வந்துச்சு, தனக்குன்னு ஒருத்தவங்க இருக்க மாதிரி நம்புறதுனால. இப்ப இமேஜினேஷன்ல ஒரு பக்கம் சியோம், இன்னொரு பக்கம் லூனா, ரெண்டு பேருமே அந்த ப்ராப்பரான ட்ரெஸ் போட்டுட்டு வாசிக்கிற மாதிரி ஒரு தாட்டு. வாசிச்சு முடிக்கிறாங்க. அப்படியே வேக வேக வேகமா அந்த மியூசிக் எங்கெங்கயோ எகிரி போயிட்டு இருக்கு. அப்படியே ஒரு வழியா முடிக்கும் போது லூனாவும் சியோமும் பாத்துக்கிறாங்க. லூனா பெருமிதமா அவங்கள பாத்துக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ஒரு சந்தோஷம். மேடையில எல்லாருமே கைத்தட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே அவளை பிடிக்க போறது இல்ல, இது இப்படியே இருந்தா சரி இருக்காதுன்னு. லூனாவுக்கு கண்ணுல ஆனந்த கண்ணீர் பெருக்கிக்கிட்டு இருக்கு. மேக்கப் ரூம் இருக்குல்ல, அங்க போயிட்டு நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன் உங்களை நினைச்சு, நீங்க நல்லா வாசிச்சிட்டீங்க, உங்களோட அந்த ஃபியர் போயிடுச்சுன்னு சொல்லும் போதே போலீஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. நீ பண்ண தப்பு எல்லாத்துக்குமே வந்து தண்டனை உனக்கு கண்டிப்பா கிடைச்சாகணும் லூனா அப்படின்னு சியோம் சொல்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன மறந்துட்டீங்களா நீங்க அப்படின்னும் போது உங்க வாழ்க்கையிலே நீங்க என்ன மறக்காத மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணானா கத்தி எடுத்துட்டு அப்படியே சியோம் பக்கத்துல போக போறா. அவ கழுத்திலே அவளே குத்திக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ட் இப்ப என்ன ஆகுதுன்னா அப்பாவோட கடையில இப்பதான் அவங்க இனிமே ஹேம்பிள் பண்ண மாட்டேன்னாங்க இல்லையா, வாழ்க்கையை சுத்தி பார்க்கணும், வெளி உலகம் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறாங்க போல.
ஆக்சுவலா அக்கா கிட்டயே அப்பா கிட்டயே சொல்லிட்டு தான் கிளம்பி வராங்க. நெக்ஸ்ட் அவங்க கிம்ம பார்க்க போறாங்க. கிம்ம பார்த்த உடனே ஹனி அப்படிங்கிறாரு. இன்னும் என்னெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கே அப்படின்ற மாதிரி சியோம் பேசுறாங்க. என்ன ஹனி எப்படி இருக்க? ஆனா நான் இப்ப என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கேன், உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் நான் உனக்கு பெரிய துரோகம் தான் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல சியோம் அப்படியே பொறுமையா பாத்துட்டு இருக்காங்க. குழந்தை மாதிரி மாறிட்டாரு. இப்போ உட்காந்து அந்த நோட்ஸ் எழுதிக்கிட்டே அவர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு உன்ன மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறக்கணும்னு எனக்கு எவ்வளவு நாள் ஆசை தெரியுமான்னு பேச, அவர் பேசுற எல்லாத்தையும் பார்க்கும்போது என்னடா அந்த மனுஷன் இப்படி போயிட்டாரே, வாழ்க்கைன்றது இதுதானா அவ்வளவுதானான்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து இனிமே நடைப்பிணமா தான் அந்த இடத்துல இருக்கணும். சியோம் வெளியில வருவாங்க. அப்ப டாக்டர் சொல்லுவாங்க, உங்க கணவருக்கு அந்த ஸ்கூட்டலமினோட எஃபெக்ட் அப்படின்றது என்ன ஆயிடுச்சுன்னா ஞாபக மருதி வந்துருச்சு, குழந்தையாவே மாறிட்டாரு, பழைய நினைவுகள் எதையுமே அவரால் கொண்டு வர முடியாது, அப்ராணியா இருக்காரு அப்படின்னு சொல்ல சியோம்க்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. ஆனா இந்த மனுஷனால பாதிக்கப்பட்ட ஏஜென்ட் இருக்கால, அவ அந்த ஹேம்பிள் அப்படியே திரும்பி நக்கலா பார்த்து சிரிச்சுட்டு அந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிடுறா. இப்ப எங்கன்னா ஒரு ஹோட்டல், அவங்க அப்பாவோட ஸ்டார்டிங்ல ஒரு ஹோட்டல் போயிருப்பாங்கல்ல, அங்கதான் டீம்மேட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க. இவங்க வந்தோடனே நீ என்ன கரெக்டான டைமுக்கு வந்துட்ட, நாங்க தான் முன்னாடியே வந்துட்டோம்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் யோவோடைய என்ட்ரி, டாங்கோ பையனும் நார்மல் ஆயிட்டா, எப்படிப்பா இருக்கேன்னு கேட்டோன்னே நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு டீம்மேட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி இப்ப யோ என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு இந்த ஃபுட்டு பிடிச்சிருக்கா, எனக்கும் ரொம்ப பிடிக்கணும்னு சிஇஓவும் சொல்லுவாரு, இந்த ஃபுட்டு எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பொண்டாட்டியை விட அவர் நல்லா சமைக்கிறாரு, ஒருவேளை இந்த கடையை நம்ம வாங்கிடலாமோ அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப என்ன நடக்கும்னா சிஓம் அமைதியாவே இருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் கண்டக்டர் இருக்கார்ல, அவர் தான் இனிமே கண்டக்டரா இருக்க போறாரு. இனிமே நீங்க எப்ப இங்க வரணும்னு நினைச்சாலும் வரலாம், நம்மளோட அந்த ஹேம்பிளோட கதவுகள் உங்களுக்காக திறந்திருக்கும், ஆனா கெஸ்ட் கண்டக்டரா மட்டும் வரணும்னு சிஇஓ பக்கத்துல அடே அதெல்லாம் நான் சொல்லணும், என்ன என்ன உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே ரெடி ஆகல, அதுங்களாட்டி என்ன டிசி கொடுக்கறத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சிஓமுக்குன்னு நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. தென் இப்ப என்ன நடக்கும்னா, லூனா இருக்கால, அவளை பாக்குறதுக்காக தனியா வந்திருப்பா சியோம். பட் லூனா வந்து இவளை பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருப்பாளாம். அது மட்டும் இல்லாம உங்க கூட அவளுக்கு பெர்ஃபார்ம் பண்ணதே போதுமானது, அதுக்கு மேல லூனாவுக்கு எந்த ஆசையும் இல்லைன்னு சொல்றாங்க. அவ சைக்கோபாத் மாதிரி உள்ள உம் முணங்கிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது. கழுத்துல இருக்க காயம் ஓரளவுக்கு லூனாவுக்கு ஆறி இருக்கு. சியோம் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டாங்க. இப்ப டெஸ்ட் ரிசல்ட்டோட அம்மாவை பார்க்க தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல வச்சு அவங்க பாக்குறாங்க. பட் என்ன ரிசல்ட்னு நமக்கு காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு சந்தோஷமோ ஒரு ஆனந்த கண்ணீரோ, அம்மாவை பார்த்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு அவங்க நகர்ந்து வராங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே ஒரு ஸ்டாக்கிங் வாய் இருப்பார்ல, யோ வராரு. யாரோ ஒருத்தர் எனக்கு பிடிச்சவங்க இங்க இருப்பதா சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன்னும் போது, சார் ஆக்சுவலா சேர்மன் அப்படின்னா பிஸியா இருப்பாங்க, என்னோட சேர்மன் எப்பயுமே ஏன் சார் ஃப்ரீயாவே இருக்காரு நக்கல் அடிச்சிட்டு இருப்பாங்க. இல்ல எனக்கு பிடிச்ச பொண்ணை பாக்குறதுக்காக நான் வந்தேங்க, ஒரே விஷயம் என்னன்னா நான் ஸ்டேட்ஸுக்கு போலான்னு இருக்கேன், என் ஆள் அங்க போறாளாம், அவ பின்னாடியே நான் போற போறேன் அப்படின்னு சொல்லுவாரா. ஏய் நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, காமெடி தானே பண்ற, நான் ஏன் காமெடி பண்ணணும், நான் வரது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்பாரு. அவங்க அப்படியே அமைதியா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், பதில் நல்ல பதில் தானேன்ட்டுன்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் நடந்து போறதோட இந்த ஸ்டோரி முடியுது.
வாழ்க்கையில தன்னோட பணிக்காக அந்த நோய் வந்துடக்கூடாதுன்னு ஓடு ஓடுன்னு ஓடுன சியோம் இப்ப நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ண போறாங்க. அண்ட் இந்த கதையில உங்களுக்கு யாருங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? அது ஹீரோ ஹீரோயினை தாண்டி நான் கேக்குறது சியோம் யோவை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் ஸ்பெஷலா இருக்கும்ல, அப்படி யாராவது இருந்தா சொல்லுங்க. எனக்கு ஏஜ் என்ன பிடிச்சிருக்கு. அவ என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலுமே ஒரு ரியலைஸ் பண்ணிட்டு அந்த மன்னிப்பு கேட்கறாள், அதை எல்லாரும் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு விதத்துல எனக்கு ஏஜ் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அவளோட டீச்சர், ஏன்னா ஸ்டார்டிங்ல அவ இருக்க கூடாது இங்க இந்த இடத்துலன்னு சொன்னோடனே அந்த மனுஷன் மரியாதையா அந்த இடத்த விட்டு போயிருவாரு. அடுத்து சியோம் கூப்பிட்டு தான் வந்திருப்பாரு. அண்ட் முக்கியமான விஷயம், எல்லா இடத்துலயும் அவளுக்கு துணையா இருப்பாரு. இந்த பின்னாடி இருந்து ஒரு வேலை பார்ப்பாங்க இல்லையா பழி வாங்குறதுக்காக, நீயா என்ன போக சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் பார்க்காம ஹம்பிளா இருப்பாரு. சோ இந்த ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு யாரை பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சீரீஸ் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபீல் குடா ஜாலியா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி.